சின்ன சின்ன கன்றுங்கள்லாம் வந்து இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே வந்து சிவாஜி ஹெச்எப் கன்று, ஹெச்எப் கன்று எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. சின்ன கன்றுல தான் மீடியம் சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. அப்படியே வந்து விசாரித்து பார்ப்போம் எந்த ஒரு கன்றாங்க, எல்லாம் எத்தனை மாதம் ஆகுது நைட்டு.
நேரம் ஆகி போச்சு.
ப்ரோ இதெல்லாம் எந்த ஒரு கன்றுங்க?
ஆ இதெல்லாம் என்ன?
பொள்ளாச்சி கன்று. இப்போ எத்தனை மாதம் கன்று வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு மாதம் கன்றுலேருந்து பத்து மாதம் வரலும் எடுத்துக்கோங்கண்ணா.
பத்து மாதம் வரைக்கும். எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
இந்த வாரம் ஆறு கொண்டாந்தோண்ணா.
ஆறு கொண்டு வந்தீங்க. ரெண்டு விற்று இருக்கா?
ஆ ரெண்டு கொண்டு.
சரி சரி. இந்த இந்த மாதிரி கலரே இன்னொன்று கொண்டு வந்தீங்க தானே, அது கொடுத்துட்டீங்க.
ஆ இன்னொன்று கொண்டாந்து கொடுத்தாச்சுண்ணா.
சரி சரிங்கண்ணா. இது எத்தனை மாதம்ண்ணா இருக்கும் இது சின்ன கன்று?
அது ரெண்டு மாதங்கண்ணா.
ரெண்டு மாதம். அதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்.
ஆ அதெல்லாம் ஒரு எட்டு மாதம் பதினோரு மாதங்கண்ணா.
பத்து பதினோரு மாதம். சரி சரி. எல்லா வாரமே வருவீங்க வருவீங்களா?
ஆ எல்லா வாரமும் வருங்கண்ணா ரெகுலராக.
சரி சரி. ஆ இப்போ நம்ம இதை எட்டு பண்ணால் தீவனம்லாம் எடுத்துக்குமா இந்த கன்றெல்லாம்?
ஆ இந்த கன்றுலாம் எடுத்துக்கோங்கண்ணா. இது இது இவா குஞ்சு
ஆ சரி சரி. ஸோ இதெல்லாம் தீவனம் எடுத்துக்கும் அந்த ஸ்டேஜில் இருக்குது. இதுதான் கொஞ்சம் பால் கொடுத்து நம்ம வந்து வளர்க்கணும்.
மொபைலுக்கு
ஸோ அப்படியே வந்து இதெல்லாம் எப்படி போகுது, என்ன விலையிலேருந்து போகுது அப்படியே கேட்டு பார்ப்போம். இந்த மாதிரி சின்ன கன்றுங்கள்லாம் ப்ரோ, இந்த மாதிரி கன்று இந்த மாதிரி கண்ணெல்லாம் எப்படி வரும் விலையில?
பார்த்து அண்ணா இது பதினேழு சொன்னேண்ணா, இது பதிமூணு சொன்னேன்.
பதினேழு பதிமூணு ஏதோ பேசினாச்சு தருவீங்களா?
ஆ அனுசரித்து தருவேண்ணா.
சரி சரிண்ணா. இப்போ இதெல்லாம் எவ்வளோ வரும் ப்ரோ? இதெல்லாம்
அது பன்னெண்டு ரூபா வந்துடும்ண்ணா.
பன்னெண்டு ரூபா வரும். சரி சரி. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எப் தான் ஒரு பன்னெண்டு போல் சொல்கிறாங்க. பேசுனா உங்களுக்கு கம்மி பண்ணி தருவாங்க. இது பெரிய கன்று, அதுதான் வந்து வியாபாரம் நடந்துட்டு இருக்காங்க.
உள்ள கேட்க வேண்டாம்.
ஸோ அதனால தான் அதை கேட்கல.
இவனே கேட்டான் மகாராஷ்டிராக்காரன்.
அப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்களா எல்லாம் வந்து Jersey கன்றுங்க. ஸோ அப்படியே வந்து Jersey கன்றுங்களாம் அப்படி போகுது. எல்லாமே வந்து பார்ப்போம். இதெல்லாம் வந்து சின்ன கன்று நல்லா இருக்கு. எவ்வளோயா அது? ஆ பதினாறு. சரி சரி. ஸோ பதினாறு சொல்லியிருக்காங்க. இது சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கலாம். அதை விட்டிங்களா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா Jersey வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் சின்ன கன்று தான். ஸோ எவ்வளோ சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். இது எவ்வளோயா அது? பதினேழா? ஸோ பதினேழாயிரம். இது மீடியம் சைஸ். நிறைய பேர் Jersey கேட்குறீங்க. இந்த Jersey கன்றுங்கெல்லாம் வந்து இந்த சைடு இருக்கும். காலையிலேயே வந்தாங்கன்னா Jersey கண்ணெல்லாம் வாங்கலாம். இது வந்து கொம்பு டைப்பு தான். இது எவ்வளோ சொல்கிறாரு கேட்டு பார்ப்போம். எவ்வளோயா இது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? பதினஞ்சா? பன்னெண்டு. Okay okay. So பன்னெண்டாயிரம். எத்தனை மாதம் இருக்குது? ஏழு எட்டு மாதமா? Okay okay. So பன்னெண்டாயிரம் ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகுன்றாங்க. கொம்பு இருக்குது.
நிறைய Jersey வந்து கவர் பண்ணுறதில்ல, இந்த வாரம் ஜெர்சியை கவர் பண்ணலான்ட்டு கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். இல்லை இதெல்லாம் நீர் கம்மி தான், ஆனால் சின்ன கன்று. இது கொம்பு வரும்னு நினைக்கிறேன். எவ்வளோ அது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஏழரை சொல்லியிருக்கீங்க. ஓகே. ஸோ ஏழாயிரத்தி ஐநூறு. எத்தனை மாதம் கன்று இருக்குது? ஆறு மாதம். சரி சரி. ஸோ ஒரு ஆறு மாதம் கன்று தான். பேசுனா வாங்கலாம். நல்லா இது ஒரு மீடியமாக இருக்குது. ஸோ இன்னும் அந்த சைடு போனவங்களாம் இருக்குங்க. ஜெர்சியும் சரி, ஹெச்எப், ஆலோ பிளாக்கு இதெல்லாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கன்றுங்க தான். ஒரு ஹெச்எப்பில் ஒன்று இருக்குது, ஆலோ பிளாக் டைப்பில் ஒன்று இருக்குது. ரெண்டுமே தீவனம் எடுத்துக்கும், அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. அப்படியே வந்து இதை வந்து பார்ப்போம். எவ்வளோண்ணா Jersey?
Jersey பதிமூணு ரூபா சொன்னேன்.
பதிமூன்றாவது
ஒம்பது ரூபா சொன்னேன்.
ஒன்பது. ஸோ பதிமூன்று, அது ஒன்பது. அந்த அந்தாட்டம் இருக்கிறது ஒன்பது, இது பதிமூன்றரை சொல்கிறாங்க. பேசுனா ஏதோ கம்மி பண்ணி தருவாங்க. நான் சந்தைக்குள்ளே தான் கேட்குறோம். சந்தைக்குள்ளே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் பேசி வாங்கணும். நிறையவே இருக்கும் ஜெர்சிங்கெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, கொம்பு டைப்பு தான். ஸோ இதெல்லாம் கொம்பு டைப்பு. எவ்வளோ சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். எவ்வளோ அது? எவ்வளோ சொ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? பதினேழரை. Okay okay. So பதினேழாயிரத்தி ஐநூறு வந்து சொல்லியிருக்குங்க. சின்ன கன்று, அதை விட சின்ன கன்று அது கேட்டுகிட்டே இருக்காங்க போல். எல்லாமே பதினஞ்சு, பதிமூணு, ஏழு, எட்டு, ஸோ அந்த ரேஞ்சில் இருக்குங்க.
எட்டாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சனைக்கு வர ஸ்டேஜ் வராதான்னு கேட்டிங்களா, கொஞ்சம் ரேரு தான் அந்த சைஸு. உங்களுக்கு வந்து இந்த சைஸ் வேணால் வருதுங்க. ஸோ சனைக்கு ரெடி ஸ்டேஜ்லலாம் கொஞ்சம் கம்மி தான். அதான் வந்து இது வேணால் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வளர்த்துல சனைக்கு வந்துடும் இந்த மாதிரி கன்றெல்லாம். இல்லை இங்கே வந்து ஒரு கன்று இருக்குது பாருங்க, ரெண்டு கலரில் இருக்குது. எவ்வளோண்ணா அது? இது
இருபத்தாறு ரூபா.
இருபத்தி ஆறா? ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லியிருக்காங்க, இருபத்தி ஆறாயிரம் விலை. ஸோ ஃபுல்லாகவே வந்து Jersey தான். ஜெர்சியே வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் இந்த வாரம் போ போடுறோம். நான் Jersey கேட்குறவங்களுக்காகவே Jersey இந்த வாரம். இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. இது வந்து ஜெர்சியில் வராது, நல்லாயிருக்கு. எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல, கேட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா அது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? பத்தொம்பது சொல்லியிருக்காங்க. உள்ளே இருக்காரா? உள்ளே இருக்காங்களா? இவர்தா? சரி சரி சரி. ஆ ஆ வீட்டுக்கன்றா? வீட்டுதா? சரி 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 சொல்லியிருக்காங்க, பேசுவாங்களா? நல்லா இருக்கு. வீட்டில் வந்து வளர்த்துருக்க கன்று தான், அதே பேசி வாங்கலாம். சுழி சுத்தத்தோடு இருக்குது. ஸோ எல்லாமே வந்து Jersey தான் அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து. ஹெச்எப்பா தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வரும். ஸோ இதுங்கெல்லாம் வந்து பாருங்கள், நல்லா கொஞ்சம் பெரிய கன்றுங்க தான். ஸோ வாங்கிட்டு போனால் ரெண்டு மூணு மாதம் வளர்த்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு வந்து சனைக்கு வந்துடும். ஒரு மீடியமாக இருக்குது.
மொத்தம் இந்த சைஸ் எடுக்கலாம். உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு மாதம் ஈத்துக்கு வரணும்னா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
என்னண்ணா இருபத்தி நாலு ரூபா சொல்லுதுண்ணா.
இருபத்தி நாலா? இன்னும் பல்ல வைக்கல.
இன்னும் பல்ல வைக்கணும்.
ஸோ நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் இது கன்று நல்லா இருக்குது. ரெண்டுமே ரெண்டுமே ஜோடியாக தான் இருக்குது. ஒன்று கொம்பு, ஒன்று போடி, ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்குது. பேசி வாங்கலாம். அது ஒரு மூணு மாதம் வளர்த்தாலே போதும் அதெல்லாம். அதுக்கப்புறம் சனியில் ஒரு ஒம்பது மாதம் கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் வளர்த்தா அதை எப்படியும் ஒரு ஐம்பது அறுபதாயிரத்துக்கு விற்கலாம் சொல்லியிருக்காங்க வேலை. அதுலேயும் உங்களுக்கு வந்து கம்மி பண்ணி வாங்கலாம் பேசி.
குட்டி ஓட்டி தான் பாருண்ணா, குட்டி காமெல்லாம் நல்லா இருக்குது.
ஸோ Jersey கேட்டிங்க, அவங்களுக்காக இந்த வீடியோஸ் போட்டுருந்தேன். ஸோ ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். வர்ற மாதிரி தான் வாங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் Jersey வாங்குறதுனா காலையிலே வந்துடுங்க ஆறு மணிக்கு. ஏன்னா Jersey ஓரளவுக்கு சீக்கிரமாக வந்து வியாபாரம் ஆகிடுது. ஹெச்எப் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மணி வரைக்கும் இருக்குங்க. அதெல்லாம் ஃபுல்லாக ஹெச்எப் தான் இந்த ஏரியா ஃபுல்லாக. ஆனால் Jersey வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காலையிலேயே வந்தால் தான் வாங்க முடியும். ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். ஏன்னா ஹெச்எப் தனியாக வந்து ஒரு வீடியோஸ் பார்ப்போம்.